ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் ஊறுகாய் நாங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குண்டா எடுத்துக்கலாம்.
வடை சட்டி.
வடை சட்டி எடுத்துக்கலாம். அந்த வடை சட்டிக்கு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். வடை சட்டி அது மேலே வச்சுக்கலாம். நல்லா தொடச்சிட்டு வைங்க.
வச்சாச்சு. எண்ணெய் அப்பப்போ கவர் பண்ணி பின்னாடி ஒன்றும் ஆகாது, பயப்படாத.
இதாங்க எங்க அப்பா இவருதாங்க செய்ய போறாரு.
ஆமாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய் வந்து 1/4 லிட்டரு வாங்கியாச்சுங்க, சுத்த நல்லெண்ணெய். அப்புறம் சக்தி மிளகாய் தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வாங்கியாச்சுங்க. அப்புறம் நாம் வந்து என்ன பண்ணோம்னா இந்த வெந்தயம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு, இது ரெண்டையும் வந்து ஆமாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அரைச்சி எடுத்துட்டு நல்லா தூளாயிருச்சு, நல்லா வாசமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த பெருங்காயத்தூள் கொஞ்சமாக வாங்கியிருந்தேங்க. பெருங்காயத்தூள் டப்பா, பெருங்காயத்தூள் எங்கேயோ டப்பா வச்சுவிட்டேன் நான். தான் இங்கே தான் இருக்குங்க, டிடி பெருங்காயத்தூள்னு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறோம். நீங்கள் வரமாட்டேங்குது.
இதெல்லாம் தான் யூஸ் பண்றது.
நம்ம கையிலே பிரிச்சுக்கிட்டாங்க, ஏன்னா கையிலே பிரிச்சாச்சுங்க. பாருங்க, பெருங்காயத்தூள் டப்பா. வணக்கங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வடை சட்டி காஞ்சிருச்சுங்களா. நம்ம வந்து அதுக்கு முன்னாடி வீட்டிலே கொஞ்சம் நல்லெண்ணெய் இருந்தது. அந்த எண்ணெயை நாம் வந்து நல்லா அடுப்பு வந்து ரொம்ப இதாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அதனால என்ன பண்ணலான்னா கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கலாங்க, அவ்வளோ வேகமாக எரியக்கூடாது. இப்படி வச்சுக்கலாங்க எண்ணெயை. இப்போ இந்த எல்லா எண்ணெயும் இப்படி நல்லெண்ணெயை வந்து ஊற்றிடுறேங்க நான். இந்த எண்ணெய் பத்தாதுங்கிறனால நாம் என்ன பண்ணுறோன்னா அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துட்டனால அந்த சவுண்டு வந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாம் இந்த லப்பர் பேண்டையும் எடுத்து விட்டு முதல்ல இதை பாதுகாப்பாக லப்பர் பேண்டில் போட்டு
நல்லா ஏன் ரப்பர் பேண்ட் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா?
ஆமாம், என்ன பண்ணுறது, போட்டு டைட்டாக கட்டி வச்சுட்டாரு கடைக்காரரு. ஒரு வேளை சீக்கிரம் முடியணும், நம்ம வேலை என்னடா அது. Namakkal Nathi வந்து எடிட்டிங் வீடியோலாம் கிடையாதுங்க, அப்படியே கண்டினியூவாக என்றைக்குமே லைவாக போயிட்டுருக்கோம். லைவ் நதின்னே சொல்லுவாங்க. நான் முதல்ல டப்பாவில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே வந்து
நல்லா வந்துடும் சொல்லுவீங்களா? ஊத்துறதுக்கு இருக்குமா?
அவ்வளோ ஊற்றியாச்சுங்க. இதை தூக்கி நாம் இங்கே ஊற்றிடலாங்க. ஹேமலதா சரி விடுங்க, மனைவி வேணாம், நானே செஞ்சிருவேன் ஊறுகாய், சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன வந்து முக்கியமான தேவையாக ஒரு பொருளை விட்டு விட்டோமே.
எண்ணெய் இதை வந்து பத்திரமா மூடி வச்சிடணுங்க நாம. ஏன்னா ஊற்றிருச்சுன்னா இது வந்து கால் லிட்டரு 80 ரூபா விற்கிதுங்க. 2025இல் எண்ணெய் விலை வந்து தேங்காய் எண்ணெய் விலை கிட்டத்தட்ட ஒரு 800 ரூவா லிட்டரு விற்கிது. நான் நல்லெண்ணெய் சாப்பாட்டு நல்லெண்ணெய் வந்து கால் லிட்டரு கால் கிலோங்கிறது கணக்கு 100 400 ரூவா 450 ரூபா விற்கிதுங்க நல்லெண்ணெய் சாப்பாடு நல்லா. இருங்க ஒரு நிமிஷம், எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. நாம் வந்து என்ன பண்ணலாம்னா, எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நாம் இந்த லெமன் நல்லா இந்த பனிக்காலத்தில் கார்த்திகை மாதத்துல மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த மழைக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த காய வைக்கிறது பெரிய சிரமங்க. இந்த மாதிரி ட்ரையாக காய வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ட்ரையாக காய வச்சதுனால தான் நல்லா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம இந்த கரண்டி எடுத்துக்கிட்டு ஒரு கிண்டு கிண்டி பார்த்துருவோங்க. பார்த்தீங்களா? ஒரு கிண்டு கிண்டி விட்டு நல்லா அப்படியே நல்லா மெல்ட் ஆகும், உள்ள நல்லா மெர்ஜ் ஆகுங்க அப்படியே. இப்போ நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா காஞ்சதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது, இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா காஞ்சிருச்சுன்னா இந்த லெமனை வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து இதில் உள்ளே போட்டுருவோங்க. இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஊறுகாய் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுவாங்க. 2026 தேர்தல் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்போ தேர்தலுக்காக கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து தமிழக அரசியல் சூழலை ஒவ்வொரு கட்சியினரும் பல்வேறு தலைப்புகளை பேரை வச்சுக்கிட்டு பரபரப்பாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நடக்கும், போன தேர்தலை விட இந்த சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி ஒரு ஒரு பரபரப்பாக இருக்கும் ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க. பல்வேறு சூழல்கள் உருவாகும், பல்வேறு கட்சிகள் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் ஒவ்வொரு இடத்துல ஜாயிண்ட் ஆவாங்க. நதிக்கரை போயிட்டுருக்கு இல்லையா, நதி போயிட்டு இருக்கு, கிளை வாய்க்கால்கள்லாம் பிரிஞ்சு எப்படி மறுபடியும் ஒன்று சேருகிறதோ அது மாதிரி பிரிஞ்சு ஒன்று சேரும். மாறி மாறி இது மாதிரி சமூக அரசியலில் மாற்றங்கள் ஏற்படும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு, 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்களா. நாம் வந்து இப்போ என்ன பண்ணலான்னா, காஞ்சிட்டு எண்ணெய் நம்ம ஆவி பறக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆவி பறந்ததுனாவே எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த லெமனை வந்து நம்ம உள்ளே போட்டுறோங்க. சவுண்டு வருதுங்களா நல்லா? இவ்வளோ நாளாக நான் பக்குவம் பண்ணி எடுத்து வச்சது எவ்வளோ பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் இருக்குங்க.
6 நாளாக வந்து எண்ணெயில் வந்து இது வெயிலில் நல்லா காஞ்சிட்டு இருந்ததுங்க. வெயிலில் நல்லா காஞ்சிட்டு இருந்தது. நல்லா நல்ல எண்ணெயாக ஊற்றணும். நல்ல எண்ணெய் கிடைக்கிறது தான் இப்போல்லாம் உலகத்தில் ரொம்ப சிரமம். எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலப்படங்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம், முதல்ல எண்ணெய் ஊற்றியாச்சுங்களா. இப்போ வந்து இதை மெர்ஜாக வரும். இந்த அரைச்சி வச்ச இந்த தூளை வந்து நாம் வந்து போட்டுறோம் முதல்ல. அதாவது வெந்தயத்தூளும் வெந்தயமும் இதுவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, இதை பார்த்து கையை விடணும். நம்ம கையவே பதம் பார்த்துரும், சரிங்களா? இது முதல்ல போட்டாச்சா. அடுத்தது பெருங்காயத்தூள் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக நாம் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் வந்து இந்த இவ்வளோ போட்டால் போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா இதாகும். இவ்வளோ போட்டு விட்டு அப்புறம் மிளகாத்தூள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிராமுங்க. நல்லா காரம் ஏறுறதுக்காக கிட்டத்தட்ட இது வந்து 1 கிலோவுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஊறுகாய். காரம் ஏறத்துக்காக நாம் என்ன பண்ணுறோன்னா, இதை வந்து கத்தி எடுத்து இப்படி ஒரு கிளி கிழிச்சிட்டோம்னா வந்துடும். சின்னதாக கிழிச்சிக்கிட்டீங்கன்னா தான் யார் உள்ளே போகாது, அந்த வாசனை திடமாக இருக்கும் அப்படியே. இதை நாம் அந்த சக்தி மிளகாய் தூளை வந்து அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் போடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். எண்ணெய் பத்தலேன்னு நினைக்கிறேன். எண்ணெயை நாம் இன்னும் கொஞ்சம் வந்து ஊற்றிக்கிறது நல்லதுன்னு தோணுது. கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் போட்டுட்டு இதை அப்படியே ஒரு 50 கிராம் எடுத்து வச்சிடலாங்க. நாம் இதை வந்து எடுத்து வச்சிட்டோம்னா இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் பத்தாம இருக்குது. நாம் வந்து இதை என்ன பண்ணலாம்னா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். நாம் நல்லா கீழே கொட்டிடாமல் நாம் என்ன பண்ணணும்னா இந்த ஒரு துணியை ஒன்று பிடிச்சிக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விடணுங்க. இதெல்லாம் எண்ணெய் கம்மியாக இருக்குது, அதனால தான் 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றுனோம்னா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா அது வந்து ட்ரை ஆகும், நல்லா வந்து நல்லா வேகும். நல்லா நான் வெயிலில் காஞ்சதை விட எண்ணெயில் காயறது நல்லா வேகிறது நல்லா இருக்குங்க. இது இப்படி ஊற்றுனா கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால நாம் என்ன பண்ணலான்னா இப்படியே இதில் வந்து இந்த அளவு கிட்டத்தட்ட வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு தேவையானதை கொஞ்சம் வச்சுட்டு நல்லா நான் ஊற்றுற வரைக்கும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தம். எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். எல்லா மக்களும் நல்ல வாழ்க்கை வாழணும். எல்லாத்துக்கும் நல்ல பொருளாதாரமும் நல்ல வாழ்க்கையும் கொடுத்து மிக சிறப்பான முறையில் இங்கே பாருங்கள், நல்லா ஸ்பைஸியாக ரெடியாக இருக்குது பாருங்கள். நாம் வந்து பார்த்தோம்னாவே இப்போவே நல்லா சாப்பிடணும் போல் தோணுது. அந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு மக்களே. உண்மையாலுமே இந்த லெமன் ஊறுகாய் மிக அற்புதமாக ரெடியாக இருக்குது. Namakkal Nathi யூடியூப் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு ஷேர் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மக்களுக்காக நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் பொழுதுபோக்கு, இலக்கியம் நிறையா ஆரம்பித்து வீடியோ போட்டுட்ருக்கோங்க. அதில் இந்த ஊறுகாய் செய்கிறதோ, லெமன் ஊறுகாய் செய்கிறதோ ஒரு பதிவாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். இப்போ ஊறுகாய் இப்போ பார்த்தீங்களா காஞ்சிட்டு இருக்குது. இது அப்பப்போ நல்லா இது வெந்துக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இந்த வெந்துக்கிட்டு இருக்கிறத அப்படியே நாம் வந்து பாப்பா தான் கேமரா விமனாக பாப்பா வந்து செயல்பட்டு இருக்கிறா, கேமரா எடுத்துருக்கா. ஸ்டாண்டு எங்கேயோ வச்சுருந்தாங்க, அதை எங்கேயோ எங்கே போட்டேன்னு தெரில, தேடி எடுக்கணும். ஸ்டாண்டு பார்த்துட்டு இருந்தால் ஊறுகாய் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஊறுகாய் தயார் பண்ண ஆரம்பிச்சு. தாரிகா யாழினி கேமரா விமன், கேமரா எடுக்கிற அந்த செல்லக்குட்டிக்கு வாழ்த்துக்கள். மிக பேச்சு போட்டியில், கவிதை போட்டியிலலாம் நிறையா என்னை மாதிரியே பரிசு நிறையா இருந்து நோபல் உலக சாதனை கவிஞர் நான், கவிமாமணி விருது, கவித்தன்றல் விருதெல்லாம் நிறையா வாங்கியிருக்கேன். அதே மாதிரியே மென்மேலும் வளர்ச்சி அடைய தாரிகா யாழினி பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்று வாங்குவதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாப்பா. நல்லா பண்ணணும். குழந்தைகளை இயற்கையோடு வளர்த்து கொண்டு வாருங்கள். குழந்தைகளை அவர்களுடைய கருத்துக்களையும் கேளுங்கள். செல்போனை வந்து குறைச்சிடுங்க. செல்போனை குழந்தைங்கிட்ட கொடுக்காதீங்க. கிரியேட்டிவிட்டியாக ஏதாவது பார்க்குறாங்க, ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்க, உருவாக்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து செல்போன் கொடுங்க. மற்றபடி செல்போனை வந்து பெரும்பான்மையான நேரத்தை வந்து செல்போன்லேயே வந்து குழந்தைகளை வைத்திருக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Namakkal Nathi. நன்றி, வணக்கம்.